Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
அரசு பள்ளிகள்ல பொதுவா பள்ளிகள்லயே ஆன்மீக சொற்பொழிவு இருக்கலாமா இருக்கக்கூடாதா, அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அசோக் நகர் மகளிர் மேல்நிலை பள்ளியில வந்து அந்த ஆசிரியர் மகாவிஷ்ணு பேசினதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாரு இல்லையா?
ம்.
அப்போ ஒரே ஒரு ஆசிரியர் தான் எதிர்ப்பு தெரிவிச்சாரு. மற்ற ஆசிரியர்கள் யாருமே வந்து மகாவிஷ்ணுவை நோக்கி எந்த கேள்வியும் கேட்கலங்கிறது மட்டும் இல்லை, இவர் இவர் வந்து சமாதானப்படுத்துறதுலயே முனைப்பா இருந்தாங்களே. இப்போ அப்ப அந்த இடத்துல அவர் பேசினது தவறோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சித்திரம் நம்மளுக்கு கிடைக்குது இல்லையா? இது எப்படி பாக்குறது?
ஆமா, இன்னொரு ஆசிரியர் வந்து இவர் சங்கரை வந்து இழுத்து கொண்டு போனார்.
ம்.
மகாவிஷ்ணு பேசியதை கண்டித்த சங்கரை இழுத்து தான் கொண்டு போனார். அப்படி பார்க்கும்போது ஏன் இந்த ஆசிரியர்கள் அமைதியா இருந்தாங்க அப்படின்னு நம்ம கேட்க வேண்டியிருக்கு. அப்போ இதுல நீங்க வந்து பெரும்பான்மையான ஆசிரியர்களுடைய புரிதல் எப்படி இருக்குன்னா, எதையாவது ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து பேசணும், முன்னம் இந்த மாதிரி தன்னம்பிக்கை, மோட்டிவேஷன் டாக்கு, இந்த மாதிரி ஆளை கூப்பிட்டு வந்து பேசணும்.
ம். ம்.
இப்போ நான் ஒரு வந்து பிரபலமான நபராக இருக்கிறேன் அப்படின்னா நான் அந்த கூப்பிடலாம்.
ம்.
பிரபலமான நபர்களே அவங்க விரும்புவாங்க, ஆசிரியர்கள் விரும்புவாங்க.
ம். இல்ல, இப்ப ஆசிரியர்கள் வந்து அதை நினைக்கிறது ஒன்றும் தவறு இல்லையே. ஏன்னா பொழுதன்னைக்குமே, அதாவது காலையில் ஒன்பது மணிலேருந்து மாலை நான்கு மணி வரைக்கும் ஆசிரியர்கள் போது தான் மாணவர்கள் பார்க்குறாங்க. ஸோ அவங்களே வந்து திருப்பி வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச்சும் கொடுத்தாங்க அப்படின்னா வந்து மாணவர்களுக்கு வந்து அலுப்பா இருக்கும் இல்லையா? அப்போ ஒரு நியூ ஃபேஸ் வந்துட்டா அவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியா இருக்கும். வெளியிலேருந்து ஒரு ஆள் வந்து வந்து ஒரு கருத்து சொல்லும் போது புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். அதே சமயம் தங்களை வந்து ரீசார்ஜ் ஆஹ் அப்போ ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கும் ஈஸியா இருக்கும் இல்லையா?
இப்போ அப்போ ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம், அப்போ ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம்ல. அப்போ இதுதான் நோக்கமாக இருந்துச்சுன்னா அப்போ ஆசிரியர்கள்ட்ட தெளிவு இருக்கணும்ல.
ம்.
இப்போ வந்து அந்த தலைமை ஆசிரியர் அறை அறைக்குள்ள இந்த மகாவிஷ்ணுங்கிற இந்த நபர் போய் பேசுறாரு.
ம். ம்.
பேசும்போது என்ன சொல்றாரு? காண காண சாரி மகாவிஷ்ணு உள்ள போய் பேசும்போது என்ன சொல்றாரு?
ம்.
காணும் பொருளில் காணும் பொருளில் எல்லாம் இருப்பது அணுச்சேர்க்கையே சொல்றாரு.
அப்படிங்கிறது வந்து அறிவியல்
இது இது இப்படி வந்து காணும் பொருள் எல்லாம் என்னன்னா அணுச்சேர்க்கை அப்படின்னு அறிவியலாளர்கள் சொல்றாங்க.
அனுச்சரிக்கை. ம்.
அதற்கப்புறம் இன்னொரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, காணக்கான
முற்படுபவன் காண காண முற்படுபவன் கடவுள்.
இறைவன் அப்படின்னு சொல்றாப்புல. இப்ப இதுல ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து சயின்ஸ் தான்.
ம்.
எல்லா பொருளும் அணுச்சேர்க்கையால் தான் உருவானது, எல்லாத்துலயுமே ஆட்டம் தான் இருக்குது, பொருள்கள் தான் இருக்குது, அது சரி.
ம். ம்.
ஆனா அந்த சயின்ஸை வச்சுக்கிட்டு ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு அதுக்கடுத்து சொல்றாரு இல்லையா, அது வந்து சூடோ சயின்ஸ், போலி அறிவியல். இந்த அறிவியலையும் போலி அறிவியலையும் பிரித்து அறிய தெரியாத நிலையில் நம்ம ஆசிரியர்கள் இருக்கிறாங்க.
ம்.
அதனாலதான் அந்த மேடையில அவர் அப்படி பேசும்போது சங்கர் கண்டிக்கிறாரு, ஆனா மற்ற ஆசிரியர்கள் கண்டிக்கல. காரணம் என்னன்னா, அவர்களுக்கு எது அறிவியல் எது போலி அறிவியல்னு பிரித்தறிய தெரியாத நிலையில ஒண்ணு இருக்கிறாங்க.
இல்ல, அப்படி இருந்தாலுமே வந்து எது அறிவியல் எது போலி அறிவியல்னு பிரித்து தெரிய பிரிக்க முடியாத அளவுக்கு ஆசிரியர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறதே ஒரு அவல நிலை தானே.
அதனால கண்டிக்கல.
அதை தாண்டி வந்து இவர் வந்து சங்கர் வந்து தமிழ் ஆசிரியர், அப்ப அவங்க ஒரு அறிவியல் ஆசிரியர் இருந்திருப்பாங்கல்ல.
சங்கருடைய கல்வி முக்கியமானது. அவர் பிஹெச்டி பண்ணியிருக்கிறாரு, பகுத்தறிவுங்கிற டாபிக்ல பிஹெச்டி பண்ணியிருக்கிறாரு. அப்போ கொஸ்டின் பண்ணணும், எல்லாவற்றையும் நம்ம கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் அவருக்குள் மனப்பாங்கு இருக்குது.
ம். ம்.
அதனால அவர் கொஸ்டின் பண்றாரு.
ம்.
மற்ற ஆசிரியர்கள் ஹெச்எம் கொண்டு வந்திருக்காங்க, ஹெச்எம் தான் அங்க வந்து ஒரு தன்னிச்சை பெற்ற, எப்படினாலும் ஹெச்எம்னு ஒரு சில அதிகாரங்கள் இருக்கு.
ம்.
அப்போ ஹெச்எம் தான் கூட்டு வந்திருக்கிறாங்க, ஹெச்எம் சொன்னதை அந்த ஆளை வந்து எப்படி நம்ம மறுக்கிறதுங்கிற ஒரு பயம் இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும்.
ம். ம்.
அதனால வந்து ஒரு நிர்வாகம் ஒரு முடிவு எடுக்குதுன்னா அந்த நிர்வாக முடிவை எப்படி எதிர்ப்பதுன்னு இருக்கு இல்லையா, அதுக்குள்ள அவங்க பயப்படுவாங்க.
ம்.
அப்படிலாம் பயந்தவங்க இருக்கிறாங்க.
ம்.
அதனாலதான் அவங்க இருக்காம இருப்பாங்க.
ம்.
ஒரு பிரிவினர் அப்படி இருப்பாங்க, ஒரு பிரிவினர் வந்து இது பேசுறது சரிதானே அப்படின்னு இருப்பாங்க.
ம்.
இன்னொரு பிரிவினர் எதுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம், நம்ம வந்தோமா பள்ளி பாடம் சொல்லி கொடுக்க சொன்னாங்களா கொடுப்போம் போவோம் அப்படின்னு இருப்பாங்க.
ம்.
ஆனா இது எல்லாம் சரியில்லை, சரியான முறையில யாரை அழைப்பது அப்படிங்கிற வரைமுறை வேணும்.
ம். ம். இப்ப யாரை அழைப்பது அப்படிங்கிற வரைமுறைனா, அப்போ இந்த மாதிரி ஆன்மீக கருத்துக்களை வந்து பள்ளிக்குள்ள சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறீங்க.
யாரை அழைப்பது என்ன பேச சொல்லக்கூடாதுதான்,
அப்ப வந்து இப்போ ஆன்மீக
இல்ல சொல்லலான்னு உங்களுக்கு எந்த சட்டம் சொல்லுது?
சொல்லலாம்னு எனக்கு எந்த ச சொல் சொல்லக்கூடாது அப்படின்னு எந்த சட்டம் சொல்லுது?
சொல்லக்கூடாதுன்னு அரசமைப்பு சட்டம் சொல்லுது. அரசமைப்பு சட்டம் இருபத்தி எட்டு சொல்லுது, அரசு நடத்துற கல்விக்கூடங்கள்ல மத போதனை இருக்கக்கூடாதுங்குது.
ஆனா அதே அரசியலமைப்பு சட்டத்துல தானே இருபத்தஞ்சுல வந்து மத சுதந்திரம் சொல்லியிருக்கு இல்லையா?
அது மத சுதந்திரம் தனி நபருக்கு. தனி நபரா நீங்க மத சுதந்திரம் உங்களுக்கு உண்டு, மத போதனை நீங்க செய்யலாம், மதத்தை பிரச்சாரம் பண்ணலாம், மதத்தை வந்து பிரச்சாரம் பண்ணுவதற்காக மத நிறுவனங்களை கட்டி அமைக்கலாம், அதை நீங்க நிர்வகிக்கலாம், உங்களுக்கு சுதந்திரம் உண்டு. இதுதான் அரசமைப்பு சட்டம் இருபத்தஞ்சு இருபத்தாறு சொல்லுது. ஆனால் அந்த அரசமைப்பு சட்டம் இருபத்தஞ்சு இருபத்தாறு இன்னொரு கண்டிஷன் போடுது, மத சுதந்திரம் என்ற பெயரில் பப்ளிக் மொராலிட்டி, பொது ஒழுங்குக்கு நீங்கள் குந்தகம் விளைவிக்க கூடாது.
ம்.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் வகையில் நீங்கள் நடந்து கொண்டால், உங்க மத பிரச்சாரம் இருந்தால் அதை தடை செய்யக்கூடிய உரிமை அரசுக்கு உள்ளது
சரி, இப்போ இப்போ இப்ப குறிப்பிட்டு மத பிரச்சாரமே செய்யக்கூடாதுன்னு ஆர்டிகல் இருபத்தெட்டு சொல்லுதா?
சொல்லுது. ஆர்டிகிள் இருபத்தி எட்டு அரசு நடத்துற நிறுவனங்கள்ல மத பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுது.
ம்.
ஆனால் அந்த அரசு உதவி பெறும் நிறுவனங்களோ அதுல ஒரு சின்ன இடம் கொடுக்குது.
ஆனா அரசு உதவி பெறும் பள்ளிகள்லயும் நடத்தக்கூடாது.
இருபத்தெட்டு ஒரு சின்ன, ஆமா நடத்தக்கூடாது, அதுல ஒரு சின்ன எக்ஸெப்ஷன் இருக்கு. சின்ன எக்ஸெப்ஷன்னா நீ இப்ப நீங்க வந்து நீங்க மைனாரிட்டி நிறுவனம், மைனாரிட்டி மதத்தை சேர்ந்தவர், மைனாரிட்டி பிரிவை சேர்ந்தவங்கன்னா மதத்தை பரப்புவதற்கான உங்களுக்கு வந்து ஸ்பேஸே கம்மி.
எதுல எக்ஸெப்ஷன் இருக்கா? ம்.
நீங்க இப்ப நம்ம தெருவில் போறீங்க, சென்னையில தெருவில் போங்க, அங்கங்க என்ன இருக்குது, இன்னைக்கு பிள்ளையார் சதுர்த்தி, எல்லா இடத்துலையும் ஆக்கிரமிச்சு தெருவை ஆக்கிரமிச்சிருக்குது.
ம். பிள்ளையார் இருக்கு.
இன்னொன்று நீங்க கொஞ்சம் விரிவா போனீங்கன்னா கோயில்கள் அங்கங்க எல்லா இடத்துலையும் இருக்கும். நீங்க ஒரு பெரும்பான்மை மதத்தை சேர்ந்தவராக இருந்தால் எங்க வேணாலும் போய் நீங்க சாமி கும்பிட்டுறலாம்.
இருக்கும்.
நீங்க எங்க தான் போய் கும்பிடணுங்கிற உங்களுக்கு வந்து ஒரு நெருக்கடி இருக்காது.
கும்பிட்டுக்கலாம்.
எங்க வேணாலும் போய் கும்பிடலாம். கண்ட இடமெல்லாம் கோயில் இருக்கும். இன்னைக்கு கோர்ட்டுக்குள்ள கூட இருக்குது, பள்ளிக்கூடங்குள்ள கூட இருக்கு.
ம்.
அப்ப உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காவே என்ன ஆகும், மதத்தை வழிபடுவதற்கான உங்களுக்கு இடம் கிடைச்சிரும், மத வழிபாட்டுக்கு ஒரு இடம் கிடைச்சிரும். ஆனா சிறுபான்மையினருக்கு அப்படி கிடைக்காது. இப்ப சிறுபான்மையினருக்கு அப்படி கிடைக்காத போது அவங்களுக்குன்னு சில கூடுதல் உரிமைகளை, கூடுதல் சட்ட பாதுகாப்புகளை உருவாக்கணும்.
ம்.
அப்படித்தான் உருவாக்கி இருக்கிறாங்க உருவாக்கியிருக்காங்க கல்வி நிறுவனங்கள். குறிப்பாக கல்வி நிறுவனங்கள் வந்து நீங்க பெரும்பான்மையினர் பேர்ல சிறுபான்மையினர் படிக்கிறதுக்கு இடம் இல்லாம போயிரும் இல்லையா?
ம்.
அதனால என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிறுபான்மையினர் தங்கள் மத அடிப்படையில கல்வி நிறுவனங்கள் வச்சுக்கலாம், அந்த கல்வி நிறுவனங்கள்ல மத போதனைகளும் நடக்கலாம்.
ம். ம்.
ஆனால் அதுல வந்து என்ன இருக்குன்னா, என்ன செக்ஷன் இருக்குன்னா, அப்படி மத போதனைகளை செய்யும் போது நீங்க அந்த கல்வி நிறுவனங்களை படிக்கிறாங்க இல்லையா, இப்ப சிறுபான்மையினர் நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்கள்ல சிறுபான்மையினர் மட்டும் படிக்க மாட்டாங்க, மெஜாரிட்டி அவங்க இருப்பாங்க, மற்றவங்களும் இருப்பாங்க.
ம். ம்.
சிறுபான்மையினர் மெஜாரிட்டி இருந்தா கூட இந்த சிறுபான்மையினரையும் சிறுபான்மையினர் அல்லாத மற்ற மதத்தை சார்ந்தவங்க இருக்கிறாங்களா, இவங்க யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாதுன்னு ஆர்டிகல் இருபத்தி எட்டு ரெண்டாவது பிரிவு சொல்லுது.
ம்.
அப்படி
கட்டாயப்படுத்தக்கூடாதுன்னா, மேஜரா இருக்கவங்களையும் கட்டாயப்படுத்தக்கூடாது.
மேஜரா இருக்கிறவங்களையும் கட்டாயப்படுத்த, அவங்களுடைய காப்பாளர், அவங்களுடைய கார்டியன், பெற்றோர் அப்படிங்கிற பெற்றோர் அனுமதி கொடுத்தா தான் அது சயம்.
அப்ப மைனரா இருக்கவங்களுக்கு? பெற்றோர்களே கேட்கணும். ம்.
அப்படியெல்லாம் வந்து இந்த அரசு பள்ளியில, அசோக் நகர் அரசு பள்ளியில அனுமதி வாங்கியிருப்பாங்கன்னா வாங்கல.
ம். வாங்கியிருக்க கூடாது.
ஏன்னா அது தலைமை ஆசிரியருக்கே தெரியல இவர் என்ன பேச போறாருன்னு இல்லையா?
ம். ம்.
அப்போ அரசு நிறுவனங்கள், அரசு பள்ளி நிறுவனங்கள், அரசு பள்ளிகள், கல்லூரிகள் எப்படி நடந்துக்கணும்னு இருக்கு இல்லையா?
ம். ம்.
இந்த விதத்துல இருந்து அந்த பள்ளி நிறுவனம், அந்த பள்ளி தவறி இருக்குது.
ம். சரி, அப்ப அப்ப நம்ம வெளியில இருந்து யார தான் கூப்பிடுறது? இப்போ அ மத பிரச்சாரம் செய்யக்கூடாதுன்னு சட்டத்திலயும் சொல்லிருச்சு. அதுவும் இல்லாம அது பண்ணவும் கூடாது அப்படிங்கிறது வந்து எல்லாருடைய கருத்தா இருக்கும்போது, அப்ப மதத்த மறுக்கக்கூடியவர்கள கூட்டு வந்து வைக்கிறதும் நியாயமற்றதா தானே இருக்கும்.
மதத்தை மறுப்பதோ மதத்தை ஏற்றுக்கொள்வதோ அது தனிநபர் உரிமை.
ம். இல்ல பகுத்தறிவு அப்படின்னு அப்படிங்கிற போர்வையில மத மறுப்பாளர்கள் உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
மதத்தை ஏற்றுக்கொள்வதோ மறுப்பதோ தனிநபர் உரிமைன்னு நான் சொன்னேன்.
ம்.
ஆனால் இந்த இந்த ரெண்டுல இருந்து பகுத்தறிவை நீங்க பிரிச்சு தான் பார்க்கணும்.
ம்.
பகுத்தறிவு அரசியலமைப்பு சட்டம் ஐம்பத்தி ஒன்னு சொல்லுது, சயின்டிபிக் டெம்பர்னு சொல்லுது. சயின்டிபிக் டெம்பர், அறிவியல் மனப்பான்மை, அதுதான் பகுத்தறிவு. அறிவியல் மனப்பான்மை வச்சு நீங்க மதத்தை மறுக்கலாம், அறிவியல் மனப்பான்மை வச்சு நீங்க மதத்தை ஆதரிக்கலாம், அது உங்களுடைய தனிப்பட்ட உரிமைகளுக்கு உட்பட்டது.
ம். ம்.
ஆனால் நீங்க அரசாக இருக்கும்போது எப்படி இருக்கணும்?
ம்.
சயின்டிபிக் டெம்பரோட தான் இருக்கணும், ரேஷனலா தான் இருக்க முடியும். நீங்க வந்து ரிலீஜியஸா இருக்க முடியாது இல்லையா? ரிலீஜியஸா நீங்க இருக்கக்கூடாதுங்கிறது தான் அரசு சொல்லுது. அப்ப நீங்க சயின்டிபிக் டெம்பரை வந்து தூண்டக்கூடிய நபர்களை அழைக்கலாம்.
ம்.
அவர்கள் கடவுள் மறுப்பாளர்களாகவும் இருக்கலாம், கடவுள் நம்பிக்கையாளர்களாகவும் இருக்கலாம்.
ம்.
என்ன நோக்கத்துக்காக அழைக்கிறோம், அவங்க எந்த நோக்கத்தை விளைவிக்கிறாங்க, என்ன விளைவுகளை உருவாக்குறாங்க.
சரி, இப்போ ஆ, இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, கடவுள் மறு மறுப்பாளர் மறு மறுப்பாளரையும் அழைக்கக்கூடாது, கடவுள் ஆ- கடவுளை ஆதரிக்கக்கூடிய இல்ல இல்ல அது வந்து அவங்களோட தனிப்பட்ட ஒரு பிர- தனிப்பட்ட உரிமை, தனிப்பட்ட பிரச்சனை, தனிப்பட்ட விருப்பம் அப்படிங்க இருக்கும்போது சயின்டிபிக் சயின்டிபிக் கண்ணோட, அறிவியல் கண்ணோடு இருக்கக்கூடியவங்களை யார் வேணாலும் அணுகலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்க இல்லையா?
நான் அழைக்கக்கூடாதுன்னு சொல்லல. ஆமா
இப்போ வந்து இ- இந்த லேக் வந்து ஆசிரியர்களுக்கும் இருக்கா? யாருக்கு? ஏன்னா ஆஹ் அவங்க தலைமை ஆசிரியர் வந்து சும்மா தலைமை ஆசிரியர் ஆயிட மாட்டாங்க. அவங்களும் ப- பல படிப்புகள்லாம் படிச்சு ஆஹ் ஒரு நல்ல ஒரு பல சர்வீஸ்க்கு அப்புறம் தான் அவங்க தலைமை ஆசிரியர் ஆவாங்க.
ஆமா
அப்ப வந்து ஆசிரியர்களுக்கே வந்து இந்த அறிவியல் மனப்பான்மை லேக் இருக்கோ, அப்ப அதுல அரசு ஏதாவது கவனம் செலுத்தணுமா?
ஆமா அது இருக்கு. இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனைகள் வருது. அதனால தான் வந்து அரசே வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜரை உருவாக்கும், ஒரு கொள்கை ஆவணத்தை உருவாக்கும், ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு கைட்லைன் உருவாக்கும்னு சொல்றாங்க.
ம். ம்.
அது இருக்குது, இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனை வருது.
ம்.
ஏன்னா நம்ம பள்ளிகளுக்கு போறோம், பேசுறோம், அந்த ஆசிரியர்களுக்கு இருக்கிற புரிதல் இன்மை இருக்கு இல்லையா, அது அப்பட்டமா தெரியுது.
ம். ம்.
அவங்க வந்து அப்பட்டமா தெரியுது. ஒண்ணு, கல்வியை வந்து ரொம்ப அப்டிராக்டா பாக்குறாங்க. அதாவது அதை ரொம்ப சுருக்கி ஒரு வேலை வாய்ப்பு, இந்த படிச்சா இவ்வளவு சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு அப்டிராக்டா சுருக்கி பாக்குறாங்க.
ம்.
அல்லது அதை வந்து நீங்க பெருமைப்படுத்தி சித்தர்கள், நம்ம மரபு, பண்பாடு,
ம். இல்ல, நம்ம நாட்டுல இப்ப தொடர்ந்து வந்து கல்வி அப்படித்தானே பாக்குறாங்க. இன்ன படிப்பு படிச்சா இப்போ நீங்க ஸ்கூலை விட்டுருங்க, இப்ப டென்த் எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, டுவெல்த் எக்ஸாம் முடிஞ்சிருச்சுனாலே எல்லா தொலைக்காட்சிகள்லுமே வந்து இன்ன படிப்பு படிச்சா நீங்க இன்ன வேலைக்கு போயிடலாம், இன்ன படிப்பு படிச்சா நீங்க இன்ன வேலைக்கு போயிடலாம், அதை தானே ப்ரமோட் பண்றாங்க. ஸோ இப்போ நம்ம நம்ம மூலையிலயும் வந்து இப்போ ஒரு குழந்தை பிறகுதுன்னா அது இந்த பள்ளிக்கூடத்துல சேர்ந்து இதை படிக்க வச்சுட்டா இந்த வேலைக்கு போயிடும்ட்டு இருபது வருஷம் கழிச்சு நடக்க போறதை இப்பவுமே பிளான் பண்ற அளவுக்கு தானே நம்ம இருக்கோம்.
இல்ல அது வந்து தவிர்க்க முடியாதது. ஏன்னா நீங்க மெட்டீரியலிஸ்டிக்கா பார்க்கும்போது உங்க வாழ்க்கையை ஓட்டுவதற்கு, நீங்க வாழ்வதற்கு உங்களுக்கு பொருட்கள், பொருள் தேவை.
ம். ம்.
அந்த பொருள் தேடுவதற்கு பணம் தேவை இல்லையா?
அப்ப நம்ம ஆசிரியர் எப்படி நம்ம குற்றம் சொல்ல முடியும்? நீங்க அவங்க வந்து அப்படி பாக்குறாங்க, கல்வியை வந்து இப்படி பாக்குறாங்க.
ஆனா கல்விங்கிறது நீங்க வெறும் பொருள் சேர்ப்பதோடு முடிவது இல்லைல்ல.
ம்.
நீங்க கல்விங்கிறது என்ன? ஒரு ஒரு அடிப்படை அறிவை கற்றுக்கொள்வது.
ம்.
நீங்க சயின்ஸு, மொழி அறிவு, இப்படி அடிப்படைகள்ல உங்களுக்கு அடிப்படைகள்ல உங்களுக்கு புரிதல் இருந்தாதான் நீங்க உயர்கல்வி கற்க முடியும்.
ம்.
அப்படி அடிப்படைகள் உங்களுக்கு புரிதல் இருந்தா தான் நீங்க ஒரு வேலை வாய்ப்புக்கு போக முடியும்.
இல்ல, அதுதான் நான் கேக்குறேன். இப்ப சொசைட்டிலேயே நமக்கு அந்த புரிதல் இல்லாத போது ஆசிரியர் ஆசிரியர்களுக்கு மட்டும் தனியா புரிதல் இருக்கணும்னு நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறது எப்படி நியாயமா இருக்க முடியும்?
அதை மேம்படுத்தணும். இல்ல ஆசிரியர்கள் இல்ல ஆசிரியர்களுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்கு. ஏன்னா they impart the language, they impart the knowledge.
ம்.
அவங்க தான் அறிவை அடுத்த தலைமுறைக்கு கடத்துறாங்க. அப்போ அவங்க தன்னை எக்யூப் பண்ணிக்கணும், தன்னை கட்டமைச்சுக்கணும், தகவமைச்சுக்கணும் இல்லையா?
ம்.
அப்ப தகவமைச்சுக்கிற பொறுப்பு ஆசிரியர்களுக்கு இருக்குது.
ம்.
அப்போ எங்கெல்லாம் இந்த மாதிரியான நல்ல கருத்துக்கள் இருக்குது, கரு ஒரு நல்ல கருத்தை எப்படி மாணவர்களிடம் கடத்துவது?
ம். இல்ல, இப்போ நமக்கு என்ன வேலை நெருக்கடி இருக்கோ அதே நெருக்கடி தான் ஆசிரியர்களுக்கும் இருக்கும்.
ஆனா ஆசிரியர்களுக்கு முழு நேர வேலை அதுதான்.
ம்.
ஆசிரியர்களுக்கு முழு நேர வேலை அதுதான். அப்போ வந்து அவங்க இன்னோவேட்டிவான மெத்தட்ஸை வந்து கண்டுபிடிக்கணும். இந்த முறையில் கற்றுக் கொடுத்தால் மாணவர்கள் கற்றுக்கொள்வாங்க.
இல்ல, அந்த இன்னோவேட்டிவ் மெத்தட்ஸ் வந்து தனிநபரால பண்ண முடியாதுல்ல, ஒரு ஆசிரியரால பண்ண முடியாது இல்லையா? அப்போ அரசு ஒத்துழைக்கணும் இல்லையா?
அது அரசு ஒத்துழைக்கணும். அரசு வந்து நிறைய பயிற்சிகள் கொடுக்குது.
ம்.
இன்னும் கூடுதலா பயிற்சி கொடுன்னு நம்ம கேட்கணும்.
இப்ப நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், வெளிநாடுகள்ல நார்வே போன்ற நாடுகள்லாம் வந்து ஆசிரியரா இருக்கணும், இங்கிலாந்து போன்ற நாடுகள்லாம் வந்து ஆசிரியரா இருக்கணும். அதாவது சாதாரண வந்து டாக்டர் கூட படிச்சிடலாம், ஆனா ஆசிரியருக்கு படிக்கிறது வந்து கஷ்டம் அப்படின்னா, ஏன்னா சீட்டு கிடைக்காது. அந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப அவங்க வந்து அந்த அளவுக்கு பார்ப்பாங்க, அந்த அளவுக்கு வந்து பயிற்சி கொடுப்பாங்க.
தொடர்
அப்பதான் வந்து மாணவர் சமுதாயம் வந்து நல்லபடியா வரும் அப்படிங்கிறதுக்காண்டி பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம நாட்டுல வந்து ஈஸியா என்ன வேலை கிடைக்கும்னா ஆசிரியர் வேலை தான் கிடைக்கும். எந்த வேலையுமே கிடைக்கலையா டக்குன்னு ஒரு பிஎட் போட்டு நம்ம ஆசிரியர் வேலைக்கு போயிடலாம். ஸோ இதை வந்து அரசு வந்து மாத்தணும் இல்லையா?
முறைப்படுத்தணும், இதை முறைப்படுத்தணும். ஆசிரியர்களுக்கு தொடர் பயிற்சி கொடுக்கணும்.
ம்.
அவர்களுக்கு அவர்களை வந்து தொடர்ச்சியா பயிற்சி கொடுத்து அவங்களுடைய தரத்தை மேம்படுத்திக்கிட்டே இருக்கணும். இந்த பொறுப்பு அரசுக்கு இருக்கு.
ம்.
அரசுக்கு நிச்சயமா பெரும் பொறுப்பு இருக்கு, கூடுதல் பொறுப்பு இருக்கு.
இதெல்லாம் தாண்டி ஆசிரியர்கள் ஒரு சின்ன ஒரு பயத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நன்னெறி கருத்துக்கள்லாம் சொல்லணும், நம்மளே வந்து கண்டிக்கணும், நம்மளே வந்து செய்யணும் அப்படிங்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, குறிப்பா அரசு பள்ளிகள்ல நிறைய நியூஸ்லாம் வருது, ஆசிரியர்களும் இதை சொல்றாங்க. மாணவர் வந்து திடீர்னு வந்து கத்தி எடுத்து குத்திடுறாப்புல, அடிச்சிடுறாப்புல, அப்படி நம்ம மாணவரை வந்து அடிச்சுட்டா பெற்றோர்கள் வந்து சண்டைக்கு வந்துடுறாப்புல, உடனே எங்க மேல வந்து கேஸ் ஃபைல் ஆயிடுது அப்படின்லாம் இப்போ ரொம்ப பயமா இருக்கு. எங்களை வந்து மாணவர்களை வந்து நாங்க ஹேண்டில் பண்றதுக்கு எங்களுக்கு பயமா இருக்கு. ஏன்னா அடிக்கிற அதிகாரம் எங்களுக்கு இல்ல, எங்களால கேள்வியும் கேட்க முடியல.
ஆமா
மாணவர்கள் பார்த்தாலும் பயமா இருக்கு, பெற்றோர்களை பார்த்தாலும் பயமா இருக்கு. அவங்க தரப்பு பயத்தை நம்ம வந்து கன்சிடர் பண்ணோம் தானே.
ஆமா, அடிக்கிற அதிகாரம் யாருக்கும் கிடையாது, நீதிமன்றத்துக்கும் கிடையாது, கோர்ட்டுக்கும் கிடையாது, நீதிபதிகளுக்கும் கிடையாது, போலீஸுக்கும் கிடையாது, ஆசிரியருக்கும் கிடையாது, பெற்றோருக்கும் கிடையாது.
ம். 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 அப்போ விடலை பருவத்துல இருக்கக்கூடிய ஒரு மாணவன் தவறு செய்யும் போது ஆசிரியர் வந்து அடிக்காம எப்படி திருத்த முடியும்?
நல்வழிப்படுத்தணும், நல்வழிப்படுத்தணும். நீங்க வந்து ஒரு விடலை பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாணவர் அவர் வந்து விதிவிலக்கா நடந்துக்கிட்டாருன்னா அதற்கான காரணங்கள் உண்டு, அதற்கான காரணங்கள் உண்டு.
ம். இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, இருக்கு,
அந்த காரணங்களை அறிவியல் ரீதியாக கண்டறிய முடியும். அதற்கான
கண்டறிய முடியுங்க. இப்ப வந்து ஒரு சயின்ஸ் வாத்தியாரா இருக்காரு, அவர் சயின்ஸ் வாத்தியாரா மட்டும்தான் இருக்க முடியும், அவர் சைக்காட்டிஸ்டா மாற முடியாது இல்லையா?
சைக்காட்டிஸ்ட் அவர் மாற வேண்டியதில்லை, சைக்காட்டிஸ்ட் ஸ்கூலுக்கு இருக்கணும்.
ம். ஆ அது ம்.
முறை துறை சார்ந்த அந்த துறை சார்ந்த அறிவியலாளர் சைக்காட்டிஸ்ட் ஸ்கூல்ல இருக்கும்போது என்ன ஆகும், இந்த இந்த ஸ்டூடெண்ட் ஒரு பிஹே ஒரு வேறு மாதிரி பிஹேவ் பண்றாரு அப்படின்னு ஒரு மாணவர் ஆசிரியர் வந்து வகுப்பாசிரியர் போய் அந்த சைக்காட்டிஸ்ட் ரெஃபர் பண்ணணும்.
ம். ம். ம்.
இந்த ஸ்டூடெண்ட் ஒரு மாதிரியா இருக்கிறாப்புல, இந்த மாணவரை நீங்க என்னன்னு பாருங்க அப்படின்னு தான் செய்யணுமே ஒழிய அடிக்கக்கூடாது.
ம். ம்.
அப்ப அந்த சைக்காட்டிஸ்டாலே வந்து அவரை கண்டறிய முடியும், எவருக்கு என்ன பிரச்சனை, அவருக்கு சமூகவியல் காரணங்களா அல்லது உடலியல் காரணங்களா.
இப்போ அரசு பள்ளி மாணவர்கள் எல்லாருமே வந்து ஏன் அரசு பள்ளியில படிக்கிறாங்க அப்படின்னா, பொருளாதாரம் நலிந்தவர்கள் தான் அரசு பள்ளியை நோக்கி வராங்க. அப்படி இருக்கும்போது இப்ப அந்த ஒரு பையனுக்கோ இல்லை ஒரு ஒரு பொண்ணுக்கோ வந்து சைக்கலாஜிக்கலா ஒரு ப்ராப்ளம் இருக்கு, எப்படி ஆசிரியர் கண்டுபிடிச்சிடுறாரு அப்படின்னா ஆசிரியராலே அது தீர்வு சொல்ல முடியாது. ஏன்னா அவரால் பணம் செலவழிச்சு எங்கேயும் கூட்டு போக முடியாது. பெற்றோர்கள் கிட்ட சொன்னாலும் அவங்களுக்கு புரியுற தன்மை இருக்குமா, அல்லது கூட்டிட்டு போய் பொருளாதாரத்தை செலவு பண்ணி அவங்களுக்கு செய்ய முடியுமானாலும் அதுவும் கேள்விக்குறி. அப்ப இந்த இடத்துல என்ன செய்யறது?
இல்ல, அரசு நிச்சயமாக சைக்காட்டிஸ்ட்டை வச்சிருக்கணும் பள்ளிகளுக்கும்.
எல்லா பள்ளிகள்லையும் வச்சிருக்கணும்.
நீங்க ஒரு பள்ளிக்கு ஒரு சைக்காட்டிஸ்ட் அப்படிலாம் மேலை நாடுகள்ல இருக்காங்க.
ம்.
ஒரு பள்ளிக்கு ஒரு சைக்காட்டிஸ்ட் இருக்காங்க.
ம்.
அப்படி இல்லைன்னா ஒரு ஒரு நாலஞ்சு பள்ளிகளுக்கு சேர்ந்த ஒரு சைக்காட்டிஸ்ட் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இங்க இருப்பாங்க, இன்ன இன்ன கிழமையில இங்க இருப்பாங்க, அந்த மாதிரி வைக்க வேண்டியது அரசுடைய கடமை.
ம்.
இதை வந்து நம்ம அரசுகிட்ட இருந்து பிரிக்க முடியாது, அரசுகிட்ட கடமை. ஆனா மா ஆசிரியர்கள் வந்து இந்த மாதிரியான சமூகவியல் காரணங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கண்டறிந்து அவர்கள் தன்னை எக்யூப் பண்ணிக்கணும்.
ம். ம். ம்.
ரெண்டு தரப்பாரும் சேர்த்து தான் வேலை செய்ய முடியுமே ஒழிய, அப்படி இல்லாம நீங்க வந்து நான் அடிப்பேன், அடிக்கிறதுக்கு வந்து அனுமதி வேணும், பெற்றோர் அனுமதிக்க மாட்டேங்காங்கன்னு நீங்க வந்து அவங்க விடலை பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இருக்கக்கூடிய நியாயமான பிரச்சனைகளை வந்து நீங்க வந்து இன்னொருத்தர் மேல போட்டு ஆசிரியரை தப்பிக்க முடியாது இல்லையா?
ம். ம். ம்.
ஆசிரியரும் தப்பிக்க முடியாது, அரசும் தப்பிக்க முடியாது. இந்த தரப்புல இருக்குது. அதே வகையில என்ன பேசணும் இல்லையா, என்ன பேசணும்னு இருக்குல்ல.
ம். ம்.
நீங்க வந்து ஒரு ஒருத்தரை வந்து மோட்டிவேஷன் டாக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீ வந்து பேசுறதெல்லாம் பேசுப்பா அப்படின்னு அனுமதிக்க முடியாது.
ம். மூடி.
அது அரசு பள்ளிக்கு மட்டும் இல்லை, தனியார் பள்ளிக்கும் இது பொருந்தும், தனியார் பள்ளிக்கும் இது பொருந்தும்.
ம்.
அப்போ என்ன பேசணும் அதை வந்து அரசு தான் முதல்ல வழி வரைமுறைப்படுத்திடணும். அந்த வரைமுறைக்குள்ள அந்த ஃப்ரேம் ஒர்க்குக்குள்ள தான் பேச முடியும்.
ம்.
அந்த ஃப்ரேம் ஒர்க்குக்குள்ள பேச முடியாத ஒருத்தரால ஒருத்தரை வந்து உள்ள கூப்பிடக்கூடாது இல்லையா?
கூட்டு வர கூப்பிடு.
நீங்க கூப்பிடலாம், யாரை வெளியில இருந்து எக்ஸ்பர்ட்டை கூப்பிடலாம். இன்னைக்கு வந்து எக்ஸ்பர்ட் வந்து எல்லா இடங்களுக்கும் போறாங்க, அரசுக்கே எக்ஸ்பர்ட் வெளியில இருந்து வராங்க.
ம். ம்.
தமிழ்நாடு அரசுக்கு எக்ஸ்பர்ட் வெளியில இருந்து வந்து ஐடியா சொல்றாங்க.
ம்.
தமிழ்நாடு அரசு குழுக்கள் அமைக்குது, அவங்க அரசு அலுவலர்கள் இல்லாதவங்க தான் அந்த குழுக்களுக்குள்ள இருக்கிறாங்க. அப்போ எக்ஸ்பர்ட்ஸோடைய தேவை நிச்சயமா இருக்குது. இன்னைக்கு எக்ஸ்பர்ட் ஒவ்வொரு துறைக்கும் தனித்தனி எக்ஸ்பர்ட் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பல துறைகள் வளர்ந்துருச்சு. அப்போ அப்படி துறைகள் இருக்கும்போது அந்தந்த துறைகள் சார்ந்த நிபுணர்கள் வேணும். துறை சார்ந்த நிபுணர்கள்லாம் இல்லாம இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான குவாக்ஸ், இந்த மாதிரியான போலிகள் வராங்க.
ம். ஓகே. ஆசிரியர்களுக்கு என்னென்ன தேவைகள், மாணவர்கள் வந்து ஒரு சைக்காட்டிஸ்ட்டை நியமிக்கிறது, அது போக வந்து யாரை கூப்பிடணும் அப்படிங்கிறதுல ஒரு தெளிவு அரசுக்கு இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கீங்க.
இன்னொன்னு மெயினா இந்த அரசு பள்ளிகள் இருக்கு இல்லையா, அரசு நிறுவனங்கள், பள்ளி முதற்கொண்டு கல்லூரி முதற்கொண்டு இருக்கிற எல்லா நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய மத வழிபாட்டு தலங்களை எல்லாம் அரசு மூடணும்.
ம். கண் நிச்சயம்.
ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது, அந்த நடந்த பக்கத்து வெளி, ஆமா, இந்த மாதிரியான மத வழிபாட்டு விஷயங்களை எல்லாம் மூடணும், நடக்கவே கூடாது.
ம். அது சட்டத்தில் இடமும் கிடையாது. ம். ம்.
சிறுபான்மையினர் நடக்கக்கூடிய பள்ளிகள் இருக்கு பாருங்க, அந்த பள்ளிகள்ல கூட சிறுபான்மையினர் படிக்கிறது தான் உரிமை.
ம்.
மத நிறுவனமா அவங்க நடத்தணும்னா மத நிறுவனத்தை வெளியில நடத்திக்கணும், பள்ளிக்கூடத்துக்கு வெளியில.
நிச்சயமா. ம்.
பள்ளிக்கூடத்துக்குள்ள வந்து சிறுபான்மையினருக்கு கூடுதலா இடம் கொடுக்கும்.
ம்.
நூறு நூறு இடம் இருக்குன்னா அதுல தொண்ணூறு இடம் எண்பது இடம் சிறுபான்மையினருக்கு, மிச்ச இடம் தான் பெரும்பான்மையினருக்கு.
ம்.
இது வந்து அவங்க படிக்கிறதுக்கான உரிமை தான் ஒழிய அதை நம்ம மத வழிபாட்டு உரிமையா மாற்றக்கூடாது.
ம்.
அப்ப இப்படி மாத்தினா தான் இப்படிப்பட்ட குவாக்ஸ் வந்து போலிகள் வந்து உள்ள வராம இருப்பாங்க, ஆசிரியர்களும் அறிவியல் மனப்பான்மையோடு இருப்பாங்க.
ம்.
அப்போ பள்ளிகளுடைய நோக்கம் என்னவா இருக்கணும் அப்படின்னா அறிவியல் மனப்பான்மையை மாணவர்கள் மத்தியில பரப்பக்கூடிய, அதை ஊக்குவிக்கக்கூடியதா இருக்கும்.
ம். ம்.
அப்படி இருந்தால் இப்படிப்பட்ட மூடநம்பிக்கை பேச்சாளர்களுக்கான தேவையே இருக்காது.
இருக்காது. ம். நீங்க சொன்ன கருத்துக்களை நம்மளும் அரசுக்கு கோரிக்கையா வைப்போம்.